இயேசு எங்கேயுமே உனக்கு ஒரு நூறு கார் தருவாரு, பத்து வீடு தருவாரு, நூத்தம்பது வீடை தருவாரு அப்படின்லாம் எங்கேயுமே இயேசு பிரசங்கம் பண்ணல. அவர் பேசினதெல்லாம் பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. நம்மளை ஆயத்தப்படுத்துகிறதற்கும் இயேசு இந்த பூமியில வெளிப்பட்ட காலங்கள் எல்லாம் நம்மளை விடுதலை ஆக்கவும், ஆண்டவர் இந்த தேசத்துல ஒரு பெரிய அசைவை, ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பத்து வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, இது பெருமை பாராட்ட கிரியையினால் உண்டாகாதபடி கிருபையினாலே உண்டாயிருக்கிறது. இலவசமான இந்த கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிப்பு ஹண்ட்ரட்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு பெரிய இலவசம். ஆனால் பரலோக ராஜ்யம் இலவசம் அல்ல. பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம பிரயாசப்பட்டே ஆகணும். எழுப்புதலுக்கு நாம் கிரயம் செலுத்தியே ஆகணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை ஆத்துமாக்களிலே தேவன் தருவாராக. ஒரே ஒரு ஜெப குறிப்பை நான் செய்துவிட்டு நாம் இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை நான் தியானிக்க போகிறோம். எங்க போனாலும் கொஞ்சம் ஜெபத்தை நடத்த ஒரு ஆசையாய் என் இருதயம் ஏங்குகிறது. ஒரு அஞ்சு பேர் இருந்தாலும் கூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபிச்சா அதுல ஒரு பெரிய அசைவை கர்த்தர் உண்டாக்குவார் என்கிற ஒரு பெரிய விசுவாசத்தோட ஒவ்வொரு முறையும் நான் தேவ சமூகத்துல இருக்கிறேன். இன்றைக்கும் நாம் இணைந்து கர்த்தருடைய பாதத்துல நாம் கொஞ்ச நேரம் ஜெபிக்க போகிறோம். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. தாவீதின் சேனையில ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள், பலவீனப்பட்டவர்கள். ஒன்று சாமுவேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவனோடு கூட இருந்தார்கள். ஆனால் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்துல அவன் யுத்தத்துக்கு போன போது அறுநூறு பேர் புறப்பட்டு போன போது நானூறு பேரை கொண்டு யுத்தம் பண்ணினான். இருநூறு பேர் விடாய்த்து போனார்கள். ஆனா நானூறு பேரை கொண்டு யுத்தம் பண்ணினான். அவன் யுத்தம் பண்ணி திரும்பி வரும்போது சிறியதிலும் பெரியதிலும் ஒன்று குறையாதபடி திருப்பிக் கொண்டவன். திரும்பி வரும்போது தாவீதின் கொள்ளை என்கிற வார்த்தையின் பாட்டு சந்தோஷம் அங்கே மகிமையாய் கேட்கப்பட்டது. அவங்க பாட்டு பாடி சந்தோஷமா ஆண்டவரை ஆராதித்து கொள்ளை கொள்ளை என்று ஒரு பெரிய பாட்டு. பாட்டு ரொம்ப ஓவரா பாடுறவன் பங்கிட்டு கொடுக்க மாட்டான், உங்களுக்கு விளங்காது. அல்லேலூயா சொல்லுங்க. தாவீதின் கொள்ளை, ஒரே பாட்டு, எப்ப பார்த்தாலும் பாட்டு, ஆராதனை பாட்டு. இந்த பாட்டை பாடிட்டே வந்தவன் சொல்றான், ரஸ்துக்கள் அண்டையில நின்றவனுக்கு பங்கு கிடையாது, ஒரு பயலுக்கும் கிடையாது, வந்தவனுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொன்ன போது தாவீது சொன்னான், இல்ல, ரஸ்துக்கள் அண்டையில வந்தவனுக்கு சரி சமமாய் பங்கு கொடுக்கப்படும். எல்லாத்துக்கும் ஷேர்.
கொடுக்கப்படும். எல்லாத்துக்கும் கொடுக்கணும், ஒருத்தனும் கொடுக்க கூடாது. ஏன் அவன் கொடுக்க கூடாதுன்னு சொன்னான்னா, அவன் கடன் பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், முறுமுறுக்கிறவன். ஆனா ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்தா, தாவீதின் சேனையில அவனுக்கு உதவி செய்கிற ஆட்கள் நாளுக்கு நாள் அவனோடு கூட வந்து சேர்ந்தபடியால் அவன் சேனை தேவ சேனையை போல மகா பெரிய சேனையாய் மாறியது. அவன் சேனையில யாரெல்லாம் இருந்தாங்க தெரியுமா? கடன்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டுல இருந்தாங்க. ஆனா ஒன்னு நாளாகமம் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு வந்த போது அவன் சேனை தேவ சேனையை போல மாறியதாம். சூலமத்தில நீர் என்னத்தை காண்கிறீர்? இரண்டு கூட்ட சேனையை காண்கிறேன். என்ன ஆண்டவரே, ஒரு பெரிய திருச்சபையில நீர் என்னத்தை பார்க்கிறீர்? விசுவாசி என்கிற ஒரு சேனை, ஊழியக்காரன் என்கிற சேனை. ரெண்டே சேனை தான் இந்த கடைசி காலத்துல எழுப்புதலை கொண்டு வர போகிறது. அது வரைக்கும் தாவீது வனாந்தரத்துல சுற்றி திரிந்தானே தவிர ஒரு முறையும் சிங்காசனத்துல உட்காரவே இல்லை. ஒன்னு சாமுவேல் பதினாறு மூன்றிலிருந்து எட்டு வசனம் முதல் அபிஷேகம். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் முதல் மூணு வசனம் இரண்டாவது முறை அபிஷேகம். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனம் மூன்றாவது முறை அபிஷேகம். மூணு முறை அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆனா மொத அபிஷேகம் பண்ணப்பட்டதற்கு பின்பாக வனாந்தரத்துல சுற்றி திரிந்தானே உடைய ஒரு நாள் சிங்காசனத்துல உட்கார முடியல. காரணம், கூட இருந்த கடன்பட்ட, ஒடுக்கப்பட்ட, முறுமுறுக்கிற பலவீனப்பட்டவர்களின் நிமித்தம். ஆனா எப்ப அவன் சிங்காசனத்துக்கு போனான் தெரியுமா? அவன் கூட உதவி செய்கிற நபர்கள் அவனோடு கூட வந்து சேர்ந்த போது அவன் நாளுக்கு நாள் தேவசனையை போல மாறினான். அவன் கூட சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் தெரியுமா? யாரெல்லாம் தெரியுமா? பரிசை ஈட்டி பிடித்தவர்கள், வில்லம்பு எய்கிறவர்கள், கவன்கள் எய்கிறவர்கள், வலது இடது கையாட்டம் உடையவர்கள், வெளிமானின் வேகத்தை போல ஓடுகிறவர்கள், சிங்கமுகம் போன்றவர்கள், வஞ்சனை இல்லாமல் யுத்தம் செய்கிறவர்கள். யோர்தான் கரை புரண்டு ஓடும்போது யோர்தானிலே குதித்து அதற்கு பின்பாக இருக்கிற சத்துருவை துரத்துகிறவர்கள், காலா காலத்துக்கு ஆலோசனை சொல்கிறவர்கள், காலா காலத்துக்கு அந்த ஆலோசனையை கேட்டு நடக்கிறவர்கள், அணி அணியாய் புறப்பட்டவர்கள், அணி அணியாய் தங்களை காத்து கொண்டவர்கள். இப்படிப்பட்டவர்கள், ஒருமனப்பட்டவர்கள் ராஜாவை சிங்காசனத்தில் உட்கார வைக்க. இப்படிப்பட்ட ஆட்கள் கூட வந்த போதுதான் தாவீது சிங்காசனத்துல உட்கார முடிந்தது. இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு சபையை ஆண்டவர் ஒரு சேனையா மாத்ததான் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் நானூத்தி முப்பது வருஷ அடிமைத்தனத்தில் இருந்தபோது அங்கே யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனம், பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, ஒரே நாளிலே அடிமையா இருந்தவர்களை என் சேனையை நான் புறப்பட பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரே நாளில என் சேனை என்று சொல்லுகிறார். ஒரே நாள்ல இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின அந்த நாள் சேனையை போல அவர்கள் புறப்பட்டார்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. சபை எகிப்து என்கிற உலகத்தை விட்டு புறப்பட்டு சேனையை போல எழும்புனாதான் சுதந்தரிக்க முடியும், எழுப்புதலை பார்க்க முடியும், ராஜாவை சிங்காசனத்துல உட்கார வைக்க முடியும். தேசம் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று அறிந்து கொள்ளும். மெதுவா சொல்லுங்க, நான் உட்காந்துட்டு வாரேன். ஹல்லேலூயா. கொயர், எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்களேன். ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமா, are you ready to pray? ஜெபிக்க ஆயத்தமா? நீங்களாம் சேனையா மாறுறதுக்கு தான் கர்த்தர் உங்களை இந்த விடுதலை பெருவிழாவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஊழியக்காரர்கள் சேனையை போல எழும்பணும், விசுவாசிகள் சேனையை போல எழும்பணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை இருக்கு, வலது இடது கையாட்டம் உடையவர்கள் அதுல இருந்தார்கள் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வலது இடது கையாட்டம் உடையவர்கள் அதுல சேனையில இருந்தார்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? விளக்கமாறும் பிடிப்பேன், மைக்கும் பிடிப்பேன்னு அர்த்தம். விளங்குதா? கீழே விளக்கமாறு பிடிச்சி கூட்டமும் செய்வேன், மைக்கை பிடிச்சி பிரசங்கம் பண்ணவும் என்னால தெரியும். கொஞ்ச நேரம் கழிச்சு விளங்கும் உங்களுக்கு. நான் பிரசங்கம் பண்ண பண்ண உங்களுக்கு விளங்கும். எல்லா வேலையும் செய்யற ஆள் தான் ஊழியக்காரனா இருக்க முடியும். <laughs> எழுப்புதல் என்றால் மைக்க பிடிக்கிற வேலை மட்டும் கிடையாது. டவுன் டு எர்த், எந்த வேலையை கொடுத்தாலும் நாங்க செய்வோம். யா, ஊழியம்னா மைக்கும் பிடிப்போம், விளக்கமாறும் பிடிப்போம், பாத்ரூமையும் கிளீன் பண்ணுவோம், மனுஷனையும் கிளீன் பண்றதுக்காக பிரசங்கமும் பண்ணுவோம். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். எந்த பிரசங்கமும் பண்ண தெரியணும், எந்த இடத்துல எப்படி பேச தெரியணும், எந்த இடத்துல எந்த வேலையும் செய்ய தெரியணும். சில ஆளுக்கு சீட்டை விட்டு நகர்றதுக்கு இடம் கொடுக்கறதுக்கு சிலருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒன்பது வருஷம்னாலும் பத்து வருஷம்னாலும் அதுலயே உட்கார்ந்துட்டே இருக்கிறது. விளங்குனா விளங்கு, விளங்கு போங்க. கோயம்புத்தூர் தோத்திரம் சொல்லுங்க. அல்லேலூயா. எழும்புவீங்களா? ஜெபம் பண்ணலாமா? ம் டேபிள் போட்டு இலெல்லாம் போட மாட்டாங்க, எழும்புங்க. இது பேர் பெரு விடுதலை பெருவிழா, அசன பண்டிகை பெருவிழா நினைச்சிடாதீங்க. தோத்திரம். எனக்கு எனக்கு இந்த எனக்கு இதை இதை திருப்பிக்கலாமா? மைக் செட் பிரதர், எனக்கு இந்த மைக்கை கொஞ்சம் திருப்பிக்கலாமா? Praise God. தேவசேனை வானம் மீது கோடி கோடியாக தோன்றும், பல கோடி திரள் கூடி குகை தேடி வேகம் ஓடும், விண்மீன்கள் இடமாறி பாரெங்கும் வந்து கொட்டும், நானோ ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வே, Hallelujah, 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 hallelujah. என்ன மானிட்டர் கொஞ்சம். Praise God. எங்க இருக்கீங்க நீங்க? இந்த மைக்கு பிரதர், ஆ கொஞ்சம் எனக்கு இன்க்ரீஸ் பண்ணுங்க தொண்டை. ஆ good good good. Praise God. Hallelujah. Amen. ஆம், ஆண்டவருக்காக ஒரு சேனை எழும்பியே ஆகும். Praise God சொல்லுங்க. ம் சேனை எழும்பியே ஆகும். உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்னு சொல்லுகிறது, காத் தன் ஜனத்தின் முன்னணியில் வந்தான், நியாயப்பிரமாணிகன் கொடுத்த பங்கு பத்திரமா இருந்தது. அவன் தன் ஜனத்தின் முன்னணியில வந்தபடியால் அவன் தன் முதலிடத்தை காத்து கொண்டான் என்று போடப்பட்டிருக்கிறது. காத்தை குறித்து, காத் அப்படின்னாலே ஒரு சேனை, சேனை. ஆமென். காத்துனா யாரு? சேனை. எனக்கு ஆச்சரியமான ஒரு வார்த்தை உண்டு. ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினேழு பதினெட்டு வசனத்தை வாசித்தார். தானை ஆசீர்வதிக்கிறான் யாக்கோபு. ஒவ்வொரு பிள்ளைகளையாய் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் ஆசீர்வதிக்கிறான். கடைசி நாட்களிலே சம்பவிக்க போகிறவைகளை பிள்ளைகளே வாருங்கள் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்றுதான் அவர் சொல்லுவார். கடைசி நாட்களிலே நாற்பத்தி ஒன்னு ஒன்றுல ரூபனை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கும் போது, என் மகனே நீ தண்ணீரை போல தளம்பினவன், தகப்பன் மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினார், நீ மேன்மை அடைய மாட்டாய். ஒவ்வொருவரையா ஆசீர்வதிக்கிறான். ரூபன், சிமியோன், லேவி கொடுமையின் கருவி, யூதா நீ துதிக்கிறவன், நப்தலி, இசகார், தான், காத், ஆசகேர் என்று சொல்லி ஒவ்வொருவரையா ஆசீர்வதிக்கும் போது ஆச்சரியமான ஒரு ஆசீர்வாதம் காத்த குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு ஆசீர்வாதத்தை தானை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சர்ப்பத்தை போல அவன் குதிங்காலை பிடிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சர்ப்பத்தை போல அவன், சர்ப்பத்தை போல, சர்ப்பம் ஒரு சத்துரு என்று ஒரு சத்துருவை குறித்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைய தானை குறித்து சொல்லும் போது சொல்லப்பட்டிருக்கிறது. அத அதை யாராவது வாசிக்கலாமா? seventeen and eighteen. seventeen வாசிங்களேன். பதினேழு. தானை குறித்து, தானை குறித்து,
தான் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவன்
தான் குதிரையின் மேல ஏறி இருக்கிறவன்
மல்லாந்து விழும்படியாய் அதன் குதிகாலை கடிக்கிறதற்கு
அதை குதிங்காலை கடிக்கிறதற்கு
வழியில் கிடக்கிற சர்ப்பத்தை போலவும்
வழியில கிடக்கிற சர்ப்பத்தை போலவும்.
பாதையில் இருக்கிற விரியனை போலவும் இருப்பான்.
இது தான குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பிள்ளைய குறித்து ஆசீர்வாதம் சொல்லி முடிக்கும் போது எங்கேயுமே ஜெபம் பண்ணின மாதிரி வேதத்துல சொல்லப்படவில்லை. ஆனா தானை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லி முடித்த உடனே பதினெட்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்தால், தேவனே என்னை ரட்சியும் அப்படிங்கிற ஒரு ஜெபம். ஏன்? தான் தான் கோத்திரத்திலிருந்து தான் அந்தி கிறிஸ்து எழும்புவான். நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசித்து பாருங்க. கோத்திரத்துக்கு முத்திரை போடப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டு ஒவ்வொரு கோத்திரமாய் சொல்லப்பட்ட இடத்துல தான் கோத்திரம் மாத்திரம் இருக்காது. அதற்கு பதிலாக மனாசே கோத்திரத்தை ஆண்டவர் அதுல சேர்த்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன் தான் கோத்திரத்தை யாக்கோபு ஆசீர்வதிக்கும் போது கடைசி நாளில் என்று சொல்லுதான் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்துட்டு தானுக்கு மாத்திரம்தான் ஒரு ஜெபத்தை பண்ணுகிறார். தேவனே ரட்சியும். ஏன்? அந்தி கிறிஸ்து வருகிறான், சத்துரு இந்த தேசத்தை மூட வருகிறான். சொல்லி முடித்துட்டு பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்க.
காத் என்பவன் மேல்
காத் என்பவன்
என்பவன் மேல் இராணுவ கூட்டம் பாய்ந்து விழும்.
பாய்ந்து விழும்,
அவனோ முடிவிலே அதின் மேல் பாய்ந்து விழுவான்.
பாய்ந்து விழுவான். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? தேவனே ரட்சியும், ரட்சியும். ஆண்டவரே, சத்துரு வாரான்னு ஒரு ஜெபிக்கிற ஒரு கூட்டம் இடையில எழும்பிட்டுன்னு வச்சுக்கோங்க, தானை போல ஒரு சேனை ராணுவ கூட்டமே எழும்பி இந்த தேசத்துல தேவ ஜனங்களுக்கு விரோதமாய், ஊழியங்களுக்கு விரோதமாய் அந்த கிறிஸ்து சத்துருவின் வல்லமை எழும்பி வந்தாலும் ஜெபிக்கிற ஒரு கூட்டம் எழும்பி ஜெபிக்குமானால் கர்த்தர் சபையில சேனையை எழுப்புவார். ராணுவமே வரலாம், ஆனா ராணுவத்தின் மீது காத்து விழுவான். நல்லா கை தட்டணும். Hallelujah. Amen. Praise God.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.